Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இப்பொழுது சொல்ல வந்ததை விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதே. நாளை காலை உன் செவிகளில் விழப்போகும் செய்தி இதுதான் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. எந்த கருத்து வேறுபாடும் வராது என்பதுதான் உன் சாய்பாபாவின் செயல். நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள். இது நாள் வரை நடந்தது உனக்கு தெரியும். இனிமேல் நடக்கப் போவது உன் சாயப்பாவிற்கு தெரியும் என்பது உனக்கும் தெரியும் அல்லவா? நான் இன்று கூறப்போவது என்ன தெரியுமா? இன்று இரவு ஒரு காரியம் நடக்கப் போகிறது உன் வாழ்க்கை துணைக்கு. அந்த காரியம் நாளை உன் செவிகளுக்கு வந்து விடத்தான் போகிறது. அதற்கு முன்னால் நான் உன்னிடத்தில் எதற்காக இதை கூற வந்தேன் என்பதை தெரிந்து கொள். என் குழந்தையே, யாரும் ஏமாற்றக்கூடாது என்பது என்னுடைய எண்ணம். இத்தனை நாள் அவர்கள் இஷ்டப்படி பேசி உன் மனதை வருத்தத்திற்கு உள்ளாக்கி உன் வாழ்க்கையை வேறு வழியில் அழைத்துச் சென்றது போதும் என்ற காரணத்திற்காகத்தான் இன்று நான் உன்னிடத்தில் பேச வந்தேன். நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். எதையும் இனி நீ மாற்ற முடியாது என்பது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் இனிமேல் நடக்கப் போவதையாவது உனக்கு நல்லதாக மாற்றி அமைக்கலாம் என்ற எண்ணத்தோடு வந்த உன் சாயப்பாவை தள்ளிவிட்டு போய்விடாதே. சிறிது நேரம் கேள்வி சிறிது நேரம் கேள். இன்று இரவு ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில், உன் வாழ்க்கை துணையின் மனதில் இன்று ஒரு விஷயம் தோன்றப் போகிறது. நாளை விடிந்து விடியாமல் உன்னை தேடி ஓடோடி வரப்போகிறார் உன் வாழ்க்கை துணை. இது நாள் வரை யாரோ சொன்னதை கேட்டு உன் வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருந்த உன் வாழ்க்கை துணை நீ உலகம், நீ உயிர் என்று உன்னை தேடி வரப்போகிறார். இந்த அதிசயம் இன்று இரவு நடக்கப் போகிறது. நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேட்டு என் நாமத்தை மூன்று முறை ஜெபித்துவிட்டு உறங்கு. நாளை காலை உன் வாழ்க்கை துணையின் முகத்தில் விழிப்பாய் என்பது சத்தியம். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். நடந்தே தீரும். நல்லது நடக்க உன் சாயப்பாவிற்கு உன் சாயப்பாவிற்கு பிடித்ததை செய். உனக்காக எல்லாவற்றையும் நடத்தி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.